இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் இன்னைக்கு நம்மளோட பேச போகிற ஒரு தலைப்பு, ஏதேன் தோட்டத்தில் இருந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியும் ஜீவ விருட்சத்துடைய கனியும் நமக்கு முன்பாக இன்றும் கர்த்தர் வைத்திருக்கிறார். நாம எதை புசிக்க போறோம் அதைத்தான் பார்க்க போறோம். ஏதேன் தோட்டத்தில் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆண்டவர் ஆதாமையும் ஏவாளையும் ஏதேன் தோட்டத்தில் வைத்திருந்தார். அந்த தோட்டத்தில் பல லட்சக்கணக்கான மரங்கள் இருந்துச்சு. அவங்க சாப்பிட்றதுக்கு திரளான பழங்களும் இருந்துச்சு. ஆண்டவர் சொன்னாரு, எல்லாத்தையும் நீ சாப்பிடலாம், ஆனா தோட்டத்துக்கு நடுவுல இருக்கிற நன்மை தீமை அறியத்தக்க கனியை மாத்திரம் நீ புசிக்கவே கூடாது. ஒருவேளை நீ அப்படி புசிச்சீன்னா நீ சாகவே சாவ அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த தோட்டத்துல இன்னொரு மரமும் இருந்துச்சு. ஆதியாகமம் மூணாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் நீங்க வாசிக்கும் பொழுது, அது ஜீவ விருட்சத்துடைய கனி. அந்த கனியை இவங்க புசிச்சா இவங்க சாகவே சாவது இல்லை. ஆனா இவங்க என்ன செய்தாங்க? பிசாசு இவர்களை மிகவும் ஆழமா வஞ்சிச்சது. இவங்களை ஏமாத்தி நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்க வைத்தது. அதனால என்னாச்சு? தேவனுடைய சமூகத்துக்கு முன்பாக அவங்களால நிற்க முடியல. ஆண்டவர் கூப்பிடுறாரு, ஆதாமே நீ எங்க இருக்கிற? ஆதாமே ஆதாமேன்னு சொல்லி கூப்பிடுறாரு. ஆதாம் சொல்றாரு, ஆண்டவரே உமக்கு முன்பாக என்னால வர முடியாது, ஏன்னா நான் நிர்வாணியா இருக்கிறேன். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்? நான் வேண்டாம் என்று விலக்கின கனியை நீ புசித்தாயா? ஆமாண்டவரே. அந்த நாள்லயே எல்லாருக்கும் சாபம் வந்துச்சு. ஆதாமுக்கு, ஏவாளுக்கு, சர்ப்பத்துக்கு. சர்ப்பம் மூலமா தான் பிசாசு அவர்களை வஞ்சித்தான். அதனால சர்ப்பத்துக்கு எல்லாருக்கும் சாபம் வந்து இன்னைக்கு ஒட்டு மொத்த மனுக்குலமும் சாபத்துல இருக்கிறோம். இது எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஏதேன் தோட்டத்திலிருந்து அவங்க துரத்தப்பட்ட உடனே அவர்களுக்குள்ள இருந்த அந்த கனி இன்னைக்கு உலகமெங்கும் நிரம்பி இருக்க. அது என்ன? ஏதேன் தோட்டத்துல இருந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியின் விளைவு தான் பாவம். அந்த ஏவாளை எப்படி பிசாசு வஞ்சிச்சதோ அதே போல இன்னைக்கு உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு மனுஷனையும் அழகா வஞ்சிக்குது. பாவத்தை செய், அது உனக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும், சந்தோஷத்தை கொடுக்கும், சமாதானத்தை கொடுக்கும். இன்னைக்கு பாவத்தை காமிச்சு காமிச்சு சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்களை வரைக்கும் பாவம் எல்லாரையும் அழுக செய்த தேவஜனமே, நன்மை தீமை அறியத்தக்க கனி பாவம். அதே ஜீவ விருட்சத்துடைய கனி இருந்துச்சு. அதை நம்ம எதுக்கு ஒப்புமையா சொல்லப்படலாம் அப்படின்னு சொன்னா, அது கர்த்தர் நமக்கு ஈவா கொடுத்த பரிசுத்த வேதாகமம். அந்த வேதாகமத்தை குறித்து ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம் வாசிக்கலாம். உபாகமம் முப்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் இன்று சாட்சி வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொண்ட. ஏதேன் தோட்டத்தில் இருந்த அதே சாபம் பாவமும் இருந்துச்சு, ஜீவனும் இருந்துச்சு, மரணமும் இருந்துச்சு, ஆசீர்வாதமும் இருந்துச்சு. தேவஜனமே, இன்னைக்கு நமக்கு முன்பாக தேவன் ஜீவனையும் வைத்திருக்கிறார், மரணத்தையும் வைத்திருக்கிறார். எதை நீங்க விரும்பி எடுக்க போறீங்க? ஜீவன் எது? யோவானின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் முதலாவது வசனத்தை நீங்க வாச்சிங்கன்னா, ஆதியில வார்த்தை இருந்துச்சு, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்துச்சு, அந்த வார்த்தை தேவனாகவே இருந்துச்சு. தேவஜனமே, அந்த வார்த்தை தான் இந்த உலகத்துக்கு மாம்சத்துல இயேசுவாய் வந்தார். அவரு தான் இந்த பரிசுத்த வேதாகமத்தை நீங்க வாசிக்கிறது ஒண்ணு, தேவாதி தேவனவே வாசிக்கிறதும் ஒண்ணு. எபிரேயரின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை நீங்க வாசிக்க முடியும். வாசிங்க.
தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும்
இதை நீங்க தொடர்ந்து நீங்க வாசிக்க முடியும். ஆண்டவருடைய வார்த்தை ஜீவனும் வல்லமையும் இருக்கு. தேவஜனமே, ஆண்டவர் இந்த உலகத்தை எப்படி படைத்தார்? ஆதியாகமத்தில் நீங்க வாசிக்க முடியும். எதையுமே அவர் கையில போய் உருவாக்கல. அவர் சொல்ல ஆனது, கட்டளையிட நின்றது. வானம் உண்டாக கடவுதுன்னு சொன்னாரு, பூமி உண்டாக கடவுதுன்னாரு, சமுத்திரம் உண்டாகட்டும்னாரு. எல்லாமே வார்த்தையில உண்டாக்கினார். அவருடைய வார்த்தையில ஜீவன் இருக்கிறது. தேவஜனமே, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல மாம்சத்துல வந்த பொழுதும் மரித்து போய் நான்கு நாட்களான லாசருடைய கல்லறைக்கு போனாரு. லாசருவே வெளியே வா அப்படின்னு சொன்னாரு. அந்த லாசரு உயிரோடு கூட வெளியே வந்தார். தேவஜனமே, அவருடைய வார்த்தையில வல்லமை இருக்கு. இந்த வசனத்தை வாசிக்க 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 உங்க ஆத்துமாவுக்குள்ள உங்களோட இருதயத்தை நிரப்ப ஆரம்பிக்கும். அது செயல்பாடா வர ஆரம்பிக்கும். உங்களால பாவம் செய்ய முடியாத. தேவஜனமே, உங்க முன்னாடி இன்னைக்கு பாவமும் இருக்கு, இயேசுவும் இருக்கிறார். இயேசுவே வழி, சத்தியம், ஜீவன். எது தேர்ந்தெடுக்க போறீங்க? பிசாசு வஞ்சிக்கும் பொழுது ஏவாளை இப்படிதான் வஞ்சிச்சு. நன்மை தீமை அறியத்தக்க கனியை பார்த்து அது பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதுமா இருக்குன்னு சொல்லி கண்டுதான் ஏவாள் ஏமாந்து போனாங்க. இன்னைக்கு நம்மளுடைய பார்வைக்கு கூட பாவம் சந்தோஷத்தை கொடுக்கிற மாதிரி இருக்கலாம், ஆனா அது முடிவுல மரணத்தை கொடுக்கும். இயேசுவுடைய வழி கஷ்டமா இருக்கிற மாதிரி தெரியலாம், ஆனா அதுதான் உங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கொடுக்கும். வெளிப்படுத்தல் புஸ்தகம் இருபத்தி ரெண்டு பதினாலு வாசிங்க.
ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர்கள் ஆவதற்கும் வாசல் வழியாய் நகரத்திற்குள் பிரவேசிப்பதற்கும் அவருடைய கற்பனைகளின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள்.
ஜீவ விருட்சம், அந்த கனியை நீங்க மறுபடியும் புசிக்கணும்னு சொன்னா அவருடைய கற்பனைகளின்படி செய்தால் மட்டும்தான் நீங்க சுதந்திரிக்க முடியும். அவருடைய கற்பனைகளின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள். தேவஜனமே, இன்னைக்கு உங்க முன்னாடி ஆண்டவர் ஜீவனையும் வச்சிருக்கிறார், மரணத்தையும் வச்சிருக்கிறார். எதை தேர்ந்தெடுக்க போறீங்க? ஜெபிக்கலாம். அன்பு பரலோகத்தின் பிதாவே, நன்றியோடு உங்களை துதிக்கிறோம். ஏவாள் அன்னைக்கு பிசாசு வஞ்சிச்சது, அதனால நடந்தது என்ன?
கொடிய வியாதி, கொடிய சாபம், கொடிய மரணம். இன்னைக்கு பூமி முழுவதும் கடன், தரித்திரம், போராட்டம்னு போராடி கொண்டிருக்கிறோங்கப்பா. இன்னைக்கு அதே தவிர நாங்கள் செய்யக்கூடாது. ஆனால் அவங்களுக்கு அன்னைக்கு சத்தியம் ஆண்டவரே இந்த அளவுக்கு தினந்தோறும் கண்டித்து சொல்வதற்கு யாரும் இல்லை. ஆனால் எங்களுக்கு பரிசுத்த வேதாகமம் இருக்குது, கர்த்தர் இருக்கிறார், பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார், ஊழியக்காரர்களை தேவன் கொடுத்துருக்கிறீங்கப்பா. தகப்பனே, பாவத்தில் நாங்கள் ஏமாந்துடக்கூடாது, பாவத்தில் வஞ்சிச்சு போயிடக்கூடாது. உம்முடைய கற்பனைகளின்படி செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களை தரைமட்டுமாய் தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, ஜீவனை விரும்புங்க, அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிங்க. கர்த்தர் உங்களை நித்திய ஜீவனை சுதந்திரிக்கும்படி கிருபை கொடுப்பார். ஆமென்.